ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது early pregnancy symptoms, அதாவது நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது ஆரம்பிக்கும் போது நமக்கு என்னென்ன அறிகுறிகள் நம்ம உடம்புல தோன்றும், அதாவது பீரியட்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்னென்ன அறிகுறிகள் வந்து நமக்கு தெரியும், அதில் எந்த முக்கியமான விஷயத்தை நம்ம பண்ணவே கூடாது அப்படிங்கிற முக்கியமான ஒரு தகவலை தாங்க உங்ககிட்ட நான் தெரியப்படுத்த போகிறேன். இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லக்கூடிய தகவல் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணவே கூடாது. அதை நான் வீடியோனுடைய எண்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கர்ப்பத்தினுடைய ஆரம்ப கால அறிகுறிகள், நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பீரியட்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம பாடியில் என்னென்ன சேஞ்சஸ் வந்து நமக்கு தோணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம எப்பப்பா கன்சீவ் ஆவோம்? அதாவது உங்களுக்கு லாஸ்ட்டு பீரியட்ஸு, ஓகேவா? லாஸ்ட்டு பீரியட்ஸ்க்கு அப்புறம் அடுத்த பீரியட்ஸ்க்கும் நடுவில் 14வது நாள் எக்ஸாக்டாக எல்லாருக்கும் 14th டேலாம் வந்து ஓவம் ரிலீஸ் ஆகிறது முன்ன பின்ன. அதாவது இப்போ லாஸ்ட் மந்த் உங்களுக்கு 30ஆம் தேதி பீரியட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதே மாதிரி அடுத்த பீரியட்ஸ் உங்களுக்கு எப்போ வரும்? 29 30ஆம் தேதி வருமா? இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த 14வது நாள், 15வது நாள், 16வது நாள், இதில் எப்போ வேணாலும் ஓவம் வந்து ரிலீஸ் ஆகலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து கன்செப்ஷனில் இருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கரு வந்து ஃபார்ம் ஆயிரும்ப்பா. கரு ஃபார்ம் ஆன உடனே அது வந்து கர்ப்பப்பையில் உட்புதையிறதுக்கு ஒரு 3-4 நாள் எடுத்துக்கிறோம். அதாவது இப்போ உங்களுக்கு 16வது நாள் வந்து ஓவம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அது வந்து ஃபர்டிலைஸ் ஆயிடுச்சு, ஸ்பெர்மோட சேர்ந்து ஃபர்டிலைஸ் ஆயிடுச்சு, உங்களுடைய கர்ப்பப்பையில் புதஞ்சிருச்சு அப்படின்னா அது எப்போ புதையும் அப்படின்னா 18லேருந்து 19வது நாள் புதையும். உங்களுக்கு எப்போ அடுத்த பீரியட்ஸ் வரும்? 29 30வது நாள் தான் அடுத்த பீரியட்ஸ் நம்மளுக்கு வரும். ஓகே, அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பாடியில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணவே கூடாது, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படின்னா கருவே கலைஞ்சிரும். ஓகேங்களா? அப்போது இப்போ நம்ம பாடியில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். முதல் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் கரு உண்டாயிருச்சு அப்படின்னா நம்ம பாடியில் இயல்புக்கு அதிகமாக வந்து வெப்பம், அதாவது ஹீட் வந்து நம்ம பாடியில் ஃபுல்லாக வந்து ஜென்ரேட் ஆகுங்க. அதை நீங்களே வந்து உணர்வீங்க, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் வந்து இருக்குங்க, மோஷன் சிக்னஸ், இதெல்லாம் வந்து அந்த ப்ரெக்னென்சி ஹார்மோன் நம்ம கரு உட்புதையுது இல்லையா, அப்போ அந்த ஹார்மோனுடைய சேஞ்சஸ்னால நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரெஸ்ட் டெண்டர்னஸ், பிரெஸ்ட் வந்து இயல்புக்கு அதிகமாக வந்து கனமாக இருக்கிற மாதிரி தெரியும். இதுவுமே வந்து நம்மளுடைய ப்ரெக்னென்சி ஹார்மோனுடைய வேலை தான். அடுத்து நாலாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நம்மளுடைய வெஜைனல் ஏரியாவில் அந்த உதடு மாதிரி இருக்கும்ல ரெண்டு சைடு, அது வந்து தடிமனாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் வந்து இயல்புக்கு அதிகமாக வந்து போகும். ஏன்னா கரு உட்புதஞ்சிருக்கு, கரு வளர ஆரம்பிக்கிறதுக்கு அந்த ரத்த ஓட்டம் போக போக உங்களுக்கு அது வந்து தடிமனாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி இயல்புக்கு மாறாக நம்மளுடைய நிப்பிள் பார்த்திங்க அப்படின்னா டார்க்காகவும் இருக்கும், நல்லா ப்ரொஜெக்டடாக டெண்டராக வந்து இருக்குங்க. அது வந்து நீங்கள் நார்மலாக இருக்கிறதுக்கு விட நம்மளுடைய பிரெஸ்ட்டு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப டார்க்காக கருப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த நிப்பிள் வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ப்ரெக்னன்சினுடைய சேஞ்சஸ். ஓகே, இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த கர்ப்பப்பை இருக்குல்ல, அப்போ ஏதோ ஒன்று துடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்து இருக்கும். இது வந்து குழந்தையினுடைய ஹார்ட் பீட், நீங்கள் ரொம்ப தின்னாக இருந்தீங்க அப்படின்னா குழந்தையினுடைய ஹார்ட் பீட் வந்து சில பேருக்கு வந்து அப்பயே அந்த துடிக்கிறது வந்து தெரியும். அப்படி இல்லை, இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அந்த கரு வந்து உட்புதஞ்ச உடனே அதுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போக போக நமக்கு அந்த துடிப்பு ஏதோ ஒன்று துடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த இதெல்லாம் தெரிஞ்சிடும். அதே மாதிரி நம்மளுடைய அந்த முதுகு இருக்குல்ல, கீழ் முதுகு, அது வந்து சில பேருக்கு பெயினாக ஆரம்பிக்குங்க. ஏன்னா வந்து நம்ம கர்ப்பையில் வந்து கரு உட்புதையும் போது நமக்கு கர்ப்பப்பை வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து லைட்டாக நமக்கு வந்து அந்த முதுகு பகுதியில் ஒரு பெயின் இருக்கும். இது இல்லாமல் பாடியில் ஃபுல்லாக அசௌகரியமாக இருக்கும், உங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கும். நீங்கள் இயல்புக்கு மாறாக வந்து இது ஃபுல்லாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இது வந்து கர்ப்பத்துக்கு, அதாவது பீரியட்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அறிகுறிகள். இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கன்னா, இப்போ சில ஃப்ரெண்ட்ஸ், சில சிஸ்டர்ஸ் வந்து இருப்பாங்க, அவங்க ஆர்வ கோளாறில் இப்போ வந்து உள்ள பேபி ஃபார்ம் ஆயிருக்கா அப்படின்ட்டு அந்த வெஜினல் ஓப்பனிங்கில் கை வச்சு செக் பண்ணுறது. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டே வந்து கை வச்சு செக் பண்ணுறது. அப்படி கை வச்சு செக் பண்ணவே கூடாது. ஏன் கை வச்சு செக் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்மளுடைய பாடியோட அமைப்பே வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ வெஜைனலில் ஏதாவது ஒரு இன்சர்ஷன், ஏதாவது ஒரு பொருள் வந்து உள்ளே போச்சு அப்படின்னா நம்ம பாடி வந்து அதை கண்ட்ராக்ட் பண்ணி வெளியே தள்ள தான் பார்க்கும். இப்போ நீங்கள் கை வச்சு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய பாடி வந்து ஏதோ ஒரு அன்வான்ட் திங் உள்ளே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ட்ராக்ட் பண்ணும்போது நம்மளுடைய கரு களையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் கை வச்சு செக் பண்ணக்கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி கை வச்சு செக் பண்ணும்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், அதனாலையும் நமக்கு வந்து வயிற்று வலி இந்த மாதிரியெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி கரு களையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி மூணாவது என்னென்னா, இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அதிகமான ட்ராவல் பண்ணுறது, மாடிப்படி ஏறுறது, வெயிட் தூக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே மோஸ்ட்டாக ஜிம் போகிறவங்களா இருப்பாங்க. அப்போ வெயிட் லிஃப்டிங் அதிகமாக பண்ணுறது, இந்த மாதிரி காரணத்தினாலையும் கரு களையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி வேறு ஏதாவது உடல் பிரச்சனைக்காக நீங்கள் டேப்லெட் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அந்த டேப்லெட்டை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது அது வந்து கருக்கலைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைக்கு வேறு ஏதாவது டிஃபார்மிட்டி கூட வந்துடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது பண்ணவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் நியூலி மேரீடாக இருக்கீங்க, எப்போ கன்செப்ஷன் ஆகும்னு தெரியலை அப்படின்னாலும் நீங்கள் இந்த விஷயத்தில் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.